சமீபத்தில் வந்து தமிழ் திரைப்பட இயக்குனர் பாரதிராஜனுடைய மகன் மனோஜ்குமார் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு. அப்பாவுக்கு 83 வயசு பாரதி ராஜாவுக்கு, மகனுக்கு 48 வயசு. அவர் இறந்துட்டார். அப்பா வந்து தன்னுடைய மகனுடைய மரணத்தை பார்த்து அழக்கூடிய ஒரு சூழ்நிலை, வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான், வேதனைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஏன் அப்பா நல்லா இருக்காரு, அப்பாவுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது, அவர் நல்லா இருக்கார். அவருடைய மகன் 48 வயசில் வந்து ஹார்ட் வால்வ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, ஹார்ட் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இறந்துட்டார். இப்போ இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஒரு செய்தியாக ஒரு சோசியல் மீடியாலேயோ ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ டிவிலேயோ ஒரு விஷயத்தை நாம் பார்க்குறோம். அப்போ டிவைன் இறை சக்தி இதன் மூலமாக நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்குது. நாம் என்ன பண்ணுறோம்? அந்த பாடத்தை கற்றுக்கிறது இல்லை, பாடத்தை விட்டுறோம். விட்டுட்டு அதை பற்றி மட்டும் ஒரு வாரம் 10 நாள் புலம்பிட்டு அப்புறம் விட்டுடுவோம். திருப்பி அடுத்த நியூஸ் வேறு ஒன்று வரும், அடுத்த நியூஸ் வேறு ஒன்று வரும், அடுத்த நியூஸ் வேறு, அப்படி போயிட்டே இருப்பாங்க. மக்களுக்கு மறதி ஜாஸ்தி. இன்றைக்கி இதை பற்றி ஓஹோ ஆஹான்னு பேசுவாங்க, தென் அது பிறகு விட்டுடுவாங்க. ஒரு பெரிய பணக்காரர், ஒரு பெரிய திரைப்பட இயக்குனர், அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார். அவருடைய மகன் வந்து நடிகர், பணக்காரர், அவருக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. மெடிசன் கொடுத்துருப்பாங்க, சரியாகலை. சர்ஜரி பண்ணாங்க, சரியாகலை. வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். இப்போ இருந்து நாம் என்ன பாடத்தை கற்றுக்கணும்? என்ன பாடத்தை கற்றுக்கணும்? நான் திரும்பவும் திரும்பவும் பல முறை சொல்லியிருக்கேன், உடம்புல எந்த ஒரு நோய்க்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் சர்ஜரி வந்து ஒரு சொல்யூஷனே கிடையாது. Whatever may be the kind of medicine, whatever may be the type of medicine, நீங்கள் மருந்துலேயே முடிஞ்ச வரைக்கும் உருட்டை பார்க்கணும். நீங்கள் மருந்துலேயே சரி பண்ணுற வழியை பார்க்கணும். மருந்து இல்லாத சரி பண்ணுற முறைகள் என்ன இருக்குன்னு அதை பார்க்கணும். சர்ஜரி வந்து ஒரு ரெமடியே கிடையாது. நீங்கள் எந்த டைப் ஆஃப் சர்ஜரி பண்ணாலும், எந்த நோய்க்காக பண்ணாலும், எத்தனை டைம் பண்ணாலும் சர்ஜரி எந்த ஒரு நோய்க்கும் முழுமையான தீர்வு கிடையாதுன்றதை நீங்கள் முதல்ல மைண்டை புரிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மருந்தே இல்லாமல் வாழ முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. வழிகள் நிறைய இருக்குது. ஆரோக்கியமாக வாழ முடியும், மருந்தே இல்லாமல் வாழ முடியும். அதை நம்ம ஃபாலோ பண்ண அவ்வளோதான். நாம் ஃபாலோ பண்ண தயாராக இல்லைன்றது தான் உண்மை. அப்போ மருந்து பாருங்கள், மருந்துக்கு மேலே போச்சுன்னா வேறு என்ன மாற்று முறைகள் இருக்குது, என்ன முறைகள் இருக்குதுன்னு சொல்லி பார்த்து நிறைய முறைகள் இருக்குது. தியானம் இருக்குது, யோகா இருக்குது, ஹெர்பல் மெடிசன்ஸ் இருக்குது, இன்னும் வேறு நிறைய டெக்னிக்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம யூடியூப்பில் நிறைய சொல்லிட்டு வரோம். இதெல்லாம் டே டு டே லைஃப்பில் நீங்கள் அப்ளை பண்ணாலே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பெட் ரிட்டன் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஹாஸ்பிட்டல் போய் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. போய் படுக்கணும்னு அவசியமே கிடையாது. உடம்புல நல்லா புரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு உறுப்பும் உங்களுக்கு பிறக்கும்போது என்ன வருதோ அந்த உறுப்பு தான் நிரந்தரமானது. அதுதான் உங்களுக்கு எல்லாத்தையும் பண்ணும்.
இன்றைக்கி ட்ரெண்டு போயிட்டுருக்கு. மாற்று உறுப்புகள் அறுவை சிகிச்சை வந்து ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸாக போயிருக்கு. அது ஒரு பெரிய மல்டி பில்லியன் பிஸ்னஸாக போயிட்டுருக்கு த்ரூ அவுட் வேர்ல்டு. உறுப்புகள் பணம் கொடுத்து வாங்கி வைக்கிறாங்க. இந்த உறுப்பு மாற்று சிகிச்சையெல்லாம் 100க்கு 100 முழுமையான தேவையான பலனை தராதுன்றது தான் உண்மை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உறுப்பை மாற்றாமல் எந்த விதமான சர்ஜரிக்கும் போகாமல் யார்கிட்டையும் போய் எனக்கு இந்த ஹார்ட்டை கொடு, எனக்கு லங்ஸை கொடு, எனக்கு கிட்னியை கொடு, அத்தை கொடு, இத்தை கொடு, எதையுமே கொடுன்னு கேட்காம உங்களால் உங்கள் உடம்புல இயற்கையாக கடவுள் உங்களுக்கு கொடுத்த உடம்பை செட்டேட் பண்ணி ரிப்பேர் பண்ணி அதை சர்வீஸ் பண்ணி ஓட்டுற வழியை பாருங்கள். நீங்கள் இன்னொரு ஒருத்தருடைய உறுப்பை நீங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டால் இயற்கை என்ன பண்ணும்னா, நீங்கள் பிறந்து வளர்ந்து உங்கள் பாடி ஒரு வைப்ரேஷன் இருக்கும். உங்களுக்கு உறுப்பு கொடுக்குறவுடைய உடம்பு பாட்டு அது ஒரு இன்னொரு வைப்ரேஷன் இருக்கும். இந்த வைப்ரேஷனும் இந்த வைப்ரேஷனும் ஒத்துக்காது, டேலி ஆகாது, ஒத்துக்காது. அப்போது ஒரு உறுப்பை மாற்றி உங்கள் உடம்புல வைக்கிறாங்கன்னா அந்த உறுப்பு வைக்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்காக டாக்டர்ஸ் மருந்து கொடுப்பாங்க. அது இது எதிர்க்கும், இயற்கை உங்கள் உடம்பு வந்து எதிர்க்கும். இந்த பாடியை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், இந்த பார்ட்டை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், இந்த உறுப்பை நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், எதிர்க்கும். வாய் விட்டு பேசாது, பட் எதிர்க்கும். அதெல்லாம் முடியாது, நீ ஏற்தான் ஆகணுன்ற மாதிரி அதுக்கு சில மருந்துகள் கொடுப்பாங்க டாக்டர்ஸ்க்கு. அது டாக்டர்ஸ் தெரியும், ஏன்னா அதை கொடுத்தா தான் அது உள்ளே அக்செப்ட் பண்ணிக்கும். இப்போ இந்த மாதிரி உடுப்பு அக்செப்ட் பண்ணிக்கல, ஆனால் நம்ம கம்பல் பண்ணி அதுக்கு நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்னு அதுக்கு உண்டான மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்து அக்செப்ட் பண்ணி வைக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் ஓஹோ நீ என்னுடைய விருப்பத்தையும் மீறி என்னை இப்படியெல்லாம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாடி அப்போஸ் பண்ணி இந்த மாதிரி சில கான்ட்ராஇண்டிகேஷன் எஃபெக்டை கொண்டு வந்து விட்டுடும். பாதிக்கிறது நம்ம மட்டும்தான். அதனால் இந்த உதாரணத்தை நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னால், தயவு செய்து எந்த விதமான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கும் போகாதீங்க. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை போக வேண்டிய அளவுக்கு உங்கள் உடம்பு வச்சுக்காதீங்க. உணவின் மூலமாக, யோகாவின் மூலமாக, தியானத்தின் மூலமாக கிறிஸ்டல்களை உங்களுடைய ஆரோக்கியத்திற்கேற்றவாறு சில நுணுக்கமான வழிகளில் பயன்படுத்துவதன் மூலமாக உங்களுடைய நோய்களை முழுவதுமாக குணப்படுத்தி கொள்ள முடியும். அது எந்த நோயாக இருந்தாலும் சரி, இன்க்ளூடிங் கேன்சர். எந்த நோயாக இருந்தாலும் உங்களுக்கு கீமோதெரப்பி கொடுக்கணும், சர்ஜிக்கலாக ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ரேடியேஷன் தெரப்பி எடுக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. அப்படி ஒரு அவசியத்துக்கு போகிற நிலைமை நீங்கள் உருவாக்கிக்காதீங்க. அதுதான் நான் சொல்றேன். அது போகிறது தவறுன்னு நான் சொல்ல வரல. நீங்கள் நெக்லிஜென்ட்டாக இருந்து அது கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு அது முத்தின ஸ்டேஜில் அங்கே தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. சர்ஜரி தான் பண்ணணும், கீமோ தான் பண்ணணும், ரேடியேஷன் தெரப்பி தான் கொடுக்கணும், அது தவறு கிடையாது. ஏன் நீங்கள் அந்த அளவுக்கு போகிறீங்க? ஆரம்பத்திலேயே ஏர்லி ஸ்டேஜ்லேயே தொடக்க நிலையிலேயே அது வேரோட கட் பண்ணி விட்டு போகிறது விட்டு ஏன் அந்த அளவுக்கு வளர்த்து விட்றீங்க? தப்பு கூட தானே.
இயற்கையான மருத்துவ முறையில் இயற்கையான மருந்துகளை கொண்டு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சாப்பிட வேண்டியது உணவு தான். வாழ்நாள் முழுவதும் மருந்துகளை சாப்பிட தேவையில்லை. நாம் அறியாமல் மருந்துகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ வாழ்நாள் முழுவதும் நாம் வந்து மருந்துகளை எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு இயற்கையாக சில உணவுகள் மூலமாகவும் இயற்கையான சில மூலிகைகள் மூலமாகவும் இயற்கையான வழிகளில் டே டு டே லைஃப்பில் சாதாரணமாக நம்ம உணவின் மூலமாக, உணவே மருந்து மருந்தே உணவுன்னு சொல்லுவாங்க சித்தர்கள். அந்த முறைகள் மூலமாக நம்முடைய தீய கர்மாக்கள்னா தான் நோய்கள் வருகின்றன நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கோம். அந்த தீய கர்மாக்களை சில முயற்சிகள் செய்து போக்குவதன் மூலமாக நோய்களை எல்லாம் வராமல் தடுத்து ஆரோக்கியமாக உங்களால் வாழ முடியும். நாம் சர்ஜரி பண்ணிட்டா வாழ்ந்துருவோம், நாம் வந்து இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை வாழ்ந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அந்த தவறுகளை எல்லாம் இதோட கம்ப்ளீட்டாக கட் பண்ணிவிட்டு இயற்கையாக வாழ்ந்து ஆரோக்கியமாக வாழ்ந்து நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து ஆரோக்கியமாக இன்பத்தோடு வாழ்ந்து அந்த இன்பத்தை அனுபவிக்கிற மாதிரி வாழுங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த உண்மையை தான் நாம் இந்த பாரதி ராஜா சன்னோட டெத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய உண்மை. லைஃப்பில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு பாடம் இது. இதை பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள்.